வணக்கம். என்னடா தொண்டை கட்டியிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இப்போ தான் 2-3 கப் jigarthanda சாப்பிட்டுட்டு வந்தேன். ஆனால் இதே கிச்சு கிச்சு தொண்டையோட தான் நான் jigarthanda ரிவ்யூ சொல்லுவேன்னு ஓடி வந்திருக்கேன். jigarthanda ஹாட்டான மாசான கோல்டன் படம். தமிழில் அழகான கேங்ஸ்டர் மூவி. படத்தோட கதையை சொன்னால் சுவாரஸ்யமே போயிடும். படத்தோட பெரிய ப்ளஸ்ஸே அந்த சஸ்பென்ஸ் எலிமெண்ட் தான். மதுரையை புது கோணத்தில் பயங்கர ட்ரெண்டியாக காமிச்சிருக்கிறாரு இயக்குனர். ஆனாலும் எப்போதும் போல கத்தி அருவாள் இதெல்லாம் இருக்கிறது தான் கொஞ்சம் சேட். முதல் பாதியின் விறுவிறுப்பு சான்ஸே இல்லை. அடுத்து என்ன ஆக போகுதோன்னு எதிர்பார்க்கிற நேரத்தில் டரண்டினோ டைட்டில் கார்டு ஸ்டைலோட இன்டர்மிஷன் போடுறப்போ படம் மரண மாஸ்னு சொல்ல வைக்குது. படத்தோட ஹீரோ சித்தார்த்தானாலும் சிம்மா சும்மா அள்ளு கிளப்புறாரு. படத்தில் வர அவரோட ஒவ்வொரு சீனும் பட்டாசு மாதிரி இருக்கு. நாம வாழணும், செம்மையாக வாழணும்னு சொல்லிக்கிட்டே முரட்டுத்தனமான ரவுடியாக வாழ்ந்திருக்கிறாரு படத்தில். தமிழ் சினிமாவில் சிம்மாவுக்கு சிம்மாசனம் காத்திருக்கு. முதல் பாதியின் விறுவிறுப்புக்கு இவரே முக்கிய காரணம். இரண்டாம் பாதியில நாம எதிர்பார்க்காத ட்விஸ்டோட போகுது. கடைசி வர கிளைமேக்ஸ் வர ரோலர் கோஸ்டர் ட்விஸ்ட் தான். என்னதான் அழகான அம்சமான படமா இருந்தாலும் படத்தோட நீளம் கொஞ்சம் ஜாஸ்தி. 2 மணி நேரம் 50 நிமிஷம் ஓடுது. கிட்டத்தட்ட 3 மணி நேரம்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் போர் அடிக்காம திரைக்கதை அமைச்சிருக்கிறனால டைரக்டருக்கு சல்யூட் போடணும். சந்தோஷ் நாராயணன் இந்த படத்துக்காக செம்மையாக கண்முழிச்சு உழைச்சிருக்காருன்னு நல்லா தெரியுது. படத்தோட பிஜிஎம் சிம்பிளி சூப்பர். கண்ணம்மா, பாண்டி நாடு போன்ற பாடல்கள் புதுசா தினுசா அசத்தலா இருக்கு. லக்ஷ்மி மேனன் செம்ம கியூட்டா இருக்காங்க. இது டைரக்டர் மூவின்றதுனால கருணாகரன், சங்கிலி முருகன் மற்றும் சோமசுந்தரம் கொஞ்ச நேரம் வந்தாலும் தரோல வெயிட்டா பண்ணியிருக்கிறாங்க. கேமராமேன் கேவ்மிக் தன்னோட கோணங்களால கேங்ஸ்டர் மூவிக்கான பதபதப்பை கூட்டியிருக்கிறாரு. நிறைய ஷார்ட் கேண்டிட் ஸ்டைலில் செம்மையா வந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா அந்த கிளைமேக்ஸ் சீனில் சிம்மா சித்தார்த்தோட மீட்டிங் ஆசம். இரண்டாம் பாதி கொஞ்சம் டல் அடித்தாலும் கிளைமேக்ஸ் சீனில் கிளாப் வாங்க வச்சிருக்கிறாரு டிரெக்டர். ஃபேமிலி என்டர்டெய்னர் இல்லைனாலும் படத்தோட கேமிங்காக நல்லாவே பார்க்கலாம். மொத்தத்தில் Jigarthanda the gangs of Madurai.